உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அதாவது தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து விளம்பரங்கள்ல முதல்வரின் பெயரோ அல்லது கொள்கை தலைவர்களின் பெயரோ இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், அப்படி முதல்வரின் பெயர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த தீர்ப்புக்குள்ள நாம இப்ப போக வேண்டாம். ஆனா இந்த வழக்கை தொடுத்தது அதிமுகவுடைய ஒரு முக்கிய தலைவர்களில் ஒருவர் CV Shanmugam. அவர் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்காரு. ஒரு திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்த ஒரு கட்சி அதிமுக. அந்த கட்சி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய போட்டோ, அதுக்கு அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அம்மா உணவகம், ஜெயலலிதாவுடைய படம், இது எல்லாம் இடம்பெற்றுட்டு தான் இருந்தது. அதுக்கு அடுத்தது 2021ல திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி கலைஞர்களுடைய படம், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய படம் இடம்பெறுவது வழக்கம். இது திராவிட பாரம்பரியத்தினுடைய அடையாளங்கள். திராவிட இயக்கங்கள் இது இதெல்லாம் செஞ்சிருக்குது, இந்த மண்ணுல இதை இதெல்லாம் இந்த திட்டங்கள்லாம் வகுத்திருக்குது, இதையெல்லாம் செய்து சாதனை படைத்திருக்கிறது அப்படின்றத ஒரு பறைசாற்றுவதற்கான ஒரு அடையாளங்கள். இப்ப அதிமுக என்ற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி தான் வைத்திருக்காங்க. ஆனா இவர்கள் பாரதிய ஜனதாவுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அதாவது இப்ப முதலமைச்சருடைய ஸ்டாலின் படமோ, கலைஞர் படமோ, அண்ணா படமோ, தந்தை பெரியாருடைய படமோ, இதையெல்லாம் தமிழ்நாட்டுல போட்டோவோ படமாகவோ சிலையாகவோ இருக்கக்கூடாது அப்படின்ற சித்தாந்த கொள்கை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய கொள்கைகளை இன்னைக்கு அதிமுக பின்பற்ற தொடங்கி இருக்கிறது. அவர்கள் பேச வேண்டிய மொழியை அதிமுக பேசுகிறது. இப்ப அதே மாதிரிதான் கோவில்களை கண்டால் திமுகவுக்கு உறுத்துகிறது. அதாவது கோவிலுடைய சொத்துக்களை எடுத்து அதில் வரக்கூடிய உண்டியல் பணத்தை எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய டொனேஷன்களை எடுத்து கல்லூரிகளை கட்டுகிறது, பள்ளிகளை கட்டுகிறது அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மொழியை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. திராவிட இயக்கத்தினுடைய நோக்கமே என்னன்னு கேட்டா சமூக நீதியும் கல்வியை போதிப்பது, கல்வியை பரவலாக்குவது. அதாவது யார் யாருக்கெல்லாம் கல்வி புறக்கணிக்கப்பட்டதோ, யார் யாருக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டதோ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் கல்வியை கொண்டு சேர்ப்பது திராவிட இயக்கத்தினுடைய முக்கிய பணி. அதை இந்து அறநிலைத்துறை சார்பாகவும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் கட்டி மாணவர்களை அதில் சேர்த்து படிக்க வைத்து வருகிறார்கள். இது நம்ம வரலாறு. அதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. ஏன்னா அவர்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடாது, கல்வியை விட கோவில் முக்கியம், கோவிலுடைய சொத்து முக்கியம், அந்த சொத்தை ஏகபோகமாக அவர்களை கொள்ளையடித்து அனுபவிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். அந்த திட்டத்தை, அந்த கொள்கையை திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தில் வந்த ஒரு தலைவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பேசுகிறார் என்றால் அந்த கட்சியினுடைய போக்கை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை பேசுவதன் மூலியமாக 2026 தேர்தலில் அதிமுகவுக்கு கை கொடுக்குமா கை கொடுக்காதான்றதெல்லாம் இரண்டாவது பட்சம். இப்போ வட மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டா பெரும்பான்மையான மக்களை ஒரு பக்கமாகவும் மத சிறுபான்மை மக்களை இன்னொரு பக்கமாகவும் வைத்து அங்கு வாக்குகளை, பெரும்பான்மை மக்களிடம் வாக்குகளை அறுவடை செய்கிறார்கள். அது வந்து சாத்தியமாகுது, அங்கு சாத்தியம். ஆனா தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலை இல்லை. இங்க கிராமந்தோறும் திராவிட இயக்கத்தினுடைய சமூக நீதியும் திராவிட இயக்கங்களுடைய கொள்கையும் திராவிட இயக்கங்களுடைய தலைவர்களுடைய பெயர்களும் அவர்கள் செய்த சாதனைகளும் கிராமங்கள் தோறும் பரவி இருக்கிறது. அதனால் இங்க அந்த வடமாநிலத்தினுடைய கொள்கை வாக்கு அரசியல், அதாவது மத சிறுபான்மையினரை பிரித்து இந்து மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்கின்ற போக்கு இங்க அவ்வளவு எளிதாக நடைபெறாது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுல RSS RSS கிளை அமைப்புகள், அதற்கு அடுத்தது RSS கூலிப்படைகள், அரசியல் கட்சிகள், சாதி கட்சிகள், இவர்கள் எல்லாம் திராவிட இயக்கங்களுடைய சமூக நீதி கொள்கைகளையும் சமூக நீதி தலைவர்களையும் கொச்சைப்படுத்துவது, சிதைப்பது, ஒட்டுமொத்தமாக புரட்சிகரமான கருத்துக்களை பேசக்கூடியவர்களை அரசியலிலிருந்தே அகற்றுவது என்ற வேலைகளை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் அதிமுகவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து அது மிக சுருங்கி ஒரு கட்டத்தில் அதிமுகவையே கபலீகரம் செய்து கொள்வது. அதற்கு அடுத்தபடியாக 1967க்கு முன்பு இருந்த நிலைமை, அதாவது ஒரு மாநில கட்சி, எதிரணியில தேசிய கட்சி, இந்த இரண்டு பிம்பங்களாக கட்டமைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சி RSS agenda திட்டம். எடப்பாடி பழனிசாமியும் அந்த கொள்கை திட்டங்களுக்கு தயாராகி விட்டார். அப்படித்தானே பார்க்கணும். அதை வேற என்ன, அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன, ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தெளிவான ஒரு அரசியலை கொண்டு போகுது, RSS BJP கைக்குலிகளை வைத்து ஒரு அரசியல் கொண்டு போகுது. அதுக்கு அடுத்தது அதிமுகவையும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்குது. இப்ப அதுல இருக்கக்கூடிய அன்வர் ராஜா போன்ற தலைவர்கள் எல்லாம் கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. வெளியேறின பின்னாடி இன்னும் சில தலைவர்கள் திராவிட இயக்கங்களை, திராவிட கொள்கைகளை கொண்ட பிடிப்புகளை கொண்ட அந்த தலைவர்கள் இன்னும் சில பேர் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப ஏன் இவர் வந்து அதிமுக வந்து பிஜேபியினுடைய கொள்கையே மொழியே பேசுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. நீங்க இப்ப வந்து கடலூர்ல ஒரு பள்ளி பேருந்து ஒரு ரயில் விபத்து நடந்தது. அதுல ஒரு 3 குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க. அதற்கு அது மத்திய அரசாங்கத்தினுடைய தவறு. மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரயில்வே துறை. நல்லா நீங்க கவனிக்கணும். அந்த ரயில் விபத்து தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த SG Surya என்பவர் இவர்தான் ஒரு மாநில அரசை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறார். மாலை 6:45 மணிக்கு அந்த அறிக்கை விடுறார். அதே அறிக்கைய ஒரு வரி கூட ஒரு எழுத்து கூட மாத்தாம அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பெயர்ல இந்த அறிக்கை வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர். ரயில்வே துறை, ரயில் விபத்து யாரு கட்டுப்பாட்டுல வரும், யாருக்கிட்ட வரும் அப்படின்றது அவர் குறைந்தபட்சம் அவருக்கு தெளிவு இருக்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்கன்ற பேர்ல அதே அறிக்கையை எடுத்து அதே மொழியில நீங்க ஒரு வரியை கூட மாத்தாம நீங்க ஒரு அறிக்கை வெளியிடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? அதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி. இப்படி தொடர்ந்து அதிமுக என்ற ஒரு கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி ஒரு காவி கூட்டத்துல கரையுது. அதுதான் இப்ப நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடியும். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த பின்பு அவர் அதிமுக நலனில் இருந்து பேச வேண்டும். அதான் வழக்கம். ஒரு கட்சியினுடைய தலைவர் தன் கட்சியினுடைய நலனில் இருந்து தான் பேசணும். ஆனா தான் கட்சியினுடைய நலனில் இருந்து பேசுவதற்கு பதிலாக அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையினுடைய நலனில் இருந்து பேசுகிறார். இது பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ரசிக்கிறார்கள். நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப நேற்று CV Shanmugam தொடுத்த வழக்கிலிருந்து அது வந்த தீர்ப்பிலிருந்து கோயில் உண்டியல்கள் வருகின்ற பணத்தை எடுத்து கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் செலவழிக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து நீங்க ரயில்வே துறையில வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாநில அரசு மீது குற்றச்சாட்டை அறிக்கை விடுவது வரை நீங்க ஒவ்வொன்றாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கூர்ந்து கவனித்துட்டே வந்தீங்கன்னா அவர் அதிமுக நலனிலிருந்து பேசல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலனிலிருந்து தான் அந்த கொள்கையை தான் அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு அடுத்து சரி அவர் மட்டும்தான் அப்படியா அப்படின்னா இல்ல, அவருக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போன கவர்மெண்ட்ல அவங்க அதிமுக ஆட்சியில் இருக்கும் போதே அப்போது அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி மோடி எங்கள் டாடி அப்படின்னு, மோடி எங்கள் டாடி அப்படின்னு சொன்ன பின்னாடி இவர்களுக்கு எப்படி திராவிட தலைவர்கள் தந்தை பெரியாரையோ அறிஞர் அண்ணாவையோ எம்ஜிஆரையோ இவர்களுக்கு எப்படி கொள்கை தலைவராக வர முடியும்? அந்த கட்சியை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் சேலம் மணிகண்டன் இவரு டிபேட்ல உட்கார்ந்து சேனல்ல உட்கார்ந்து விவாதம் பண்றாரு. விவாதம் பண்ணும்போது இவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஈவேரா ஈவேரா அப்படின்னு பேசுறாரு. அதாவது திராவிட இயக்கத்தை சேர்ந்த எல்லோரும் பெரியாரை தந்தை பெரியார் பெரியார் என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் இந்த சேலம் மணிகண்டன் ஈவேரா ஈவேரா என்று அழைக்கிறார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், RSS Sangh பரிவார கூட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் ஈவேரா ஈவேரா என்றுதான் அழைப்பார்கள். அவர் அப்படி அழைக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஆனா அது அவருடைய பெயரு, அவர் இனிஷியல அதை அழைக்கட்டும். திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர்கள் இவர்கள். இவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை தலைவரை ஈவேரா என்றுதான் அழைக்கிறார்கள். அதுதான் இப்ப நமக்கு வந்து இருக்கக்கூடிய சிக்கலே. சிக்கல் என்னன்னு கேட்டா, இவர் எங்க போறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எப்படி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம அதை காட்டுறோம். இது எங்க இருந்து போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மோடி எங்கள் டாடி அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி சொல்லும் போது அப்ப பெரியார் இருந்து அவங்களுக்கு தேவைப்படுவாங்க. அவங்களுக்கு பெரியாரை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அண்ணாவை விட்டு போயிட்டாங்கல்ல, எம்ஜிஆரை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல. இன்னும் சிறிது காலத்துக்குள்ள அம்மையார் ஜெயலலிதாவையும் இவர்கள் மறந்து விடுவார்கள். இதுதான் இந்த அதிமுக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம காட்டுறதுக்காக இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அவங்களுடைய நலன், அந்த கட்சியினுடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதுக்காக நாம இப்ப வந்து பேசுறோம். இந்து முன்னணி சார்பா முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க. அந்த மாநாட்டுல தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் இழிவுபடுத்தி விமர்சனம் செய்திருக்கிறாங்க. அப்படி விமர்சனம் செய்யும் போது அங்க அந்த மாநாட்டுக்கு கலந்து கொண்ட அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் அதுல இருந்தாங்க. அதை பத்தி அவங்க ஒரு வார்த்தை கூட அதற்கு எதிர்வினை ஆற்றவே இல்லை. 2 நாள் கழிச்சு திமுக அதை பத்தி பேசின பின்னாடி நாங்க அவங்க அப்படி விமர்சனம் செய்வாங்க, தந்தை பெரியாரையோ அண்ணாவையோ அங்க கொண்டு வந்து விமர்சனம் செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு எல்லாம் பூசி ஈசி மழுப்புறாங்க. ஆனா அதிமுகவினுடைய பாதை வந்து முழுவதும் பாரதிய ஜனதா போட்டு கொடுத்த தடத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அதான் இங்க முக்கியமானது. இப்ப நாம எதுக்காக ஃபைனலா இப்ப நம்ம வரது எதுக்காக வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாலும் நீண்ட காலத்திற்கு அதிமுகவை இயங்க விடாது. ஒரு கட்டத்துல அதிமுகவை பாரதிய ஜனதா விழுங்கிடும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர்களுக்கு இந்த 2026 தேர்தல்லாம் முக்கியமானது கிடையாது. பிஜேபி பொறுத்தவரையிலும் அதிமுகவை விழுங்கி அவங்க எதிர்கட்சி வரிசையில வந்து உட்காரணும் என்பது அவர்களுடைய திட்டம். ஆனா தமிழ்நாட்டினுடைய நலனை கருதி தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான தேவை அப்படின்றது என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில் இருக்கு. இந்த 5 வருஷம் முடிய போகுது. அடுத்த தேர்தல திமுக ஜெயிச்சாலும் 10 வருஷம். அதற்கு அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி வந்து அந்த வரிசையில வந்து உட்கார்ந்து, எதிர்கட்சி வரிசையில வந்து உட்கார்ந்து களமாடினால் தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியாது. ஒரு 10 வருஷத்துக்கு மேல தேர்தல் நடந்தா நிச்சயம் திமுக தோல்வி அடையும். அப்போ ஒரு கட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பிடிக்கும். அந்த சூழ்நிலை வந்தால் தமிழ்நாடு இதுவரை பாதுகாத்து வந்த மதச்சார்பற்ற கொள்கை, சமூக நீதி கொள்கை, மொழி கொள்கை, இப்படி ஏராளமான ஏராளமான கட்டமைப்புகளை இங்க உருவாக்கி இருக்கோம். அது அத்தனையும் ஒரே நாள்ல தொடர்ச்சி வாரி தூக்கி தூர போட்டு பிஜேபி. அதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன் போன்ற தலைவர்கள், மார்க்சிய அறிஞர்கள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இவர்கள் எல்லாம் அவசரமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும். தமிழ்நாட்டிற்கு திராவிட இயக்கங்கள், இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு எதிர்க்கட்சி அவசியம் தேவை. இது காலத்தின் கட்டாயம். திமுக ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதே கொள்கை தடங்கள்ல செயல்படக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி கட்டாயம் தேவைப்படுகிறது. அதிமுக போயிடுச்சு, அது சங் பரிவார கூட்டத்துல கரைஞ்சிருச்சு. இனிமே அந்த கட்சியை மீட்கவே முடியாது, வெளியில கொண்டுட்டு வரவே முடியாது, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் தமிழ்நாட்டிற்கு மிக அவசரமாக தேவைப்படுவது ஒரு எதிர்க்கட்சி. இதுவரை 1967இலிருந்து தமிழ்நாடு கடைபிடித்து வந்த கொள்கைகளை, செயல்படுத்தி வந்த திட்டங்களை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும். இன்னும் புதிய நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிற்கு அவசியம் தேவை ஒரு நல்ல எதிர்க்கட்சி. அதற்கு மார்க்சிய சிந்தனைவாதிகளும் திராவிட இயக்க அறிஞர்களும் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.